அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பிரதிநிதி, மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய திருச்சி ரஃபீக் அண்ணன் அவர்கள் கண்டனை பேருரை உரையாற்றுவார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்பும் உடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் இந்த உலகத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக வருகை தந்த அத்தனை நபிமார்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய அடிசுவடுகளை அடிபிசவாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் மீதும், சகாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நாமக்கல் மாவட்டத்தில் வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்கிய நிர்வாகிகள் முதல் இதில் கண்டனை உரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகள் மீதும், சகோதரர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அமைதியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஜமாத்தார்களே, உலமா பெருமக்களே, இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த மார்க்கத்தை கற்று அறிந்து இந்த மார்க்கத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக சுமந்திருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களாக இருக்கக்கூடிய உலமாக்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த சட்டத்துக்கு எதிராக இதே நேரத்தில் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய முஸ்லிம் சமூகத்தை ஒன்று திரட்டி அதில் பல்வேறு இயக்கத்தை சேர்ந்தவர்களையும் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களையும் அழைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த பொதுக்கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தக்கூடிய உங்களுடைய நோக்கம் நிச்சயமாக அல்லாஹ் இந்த நோக்கத்தை வெற்றி பெற செய்வான் என்ற பிரார்த்தனை செய்தவனாக ஏறத்தாழ 11 ஆண்டு காலமாக மத்தியில் ஒன்றியத்தில் ஒரு ஆட்சியை பாரதிய ஜனதா அமைத்ததுக்கு பிறகு ஒரே ஒரு சமூகத்தை 11 ஆண்டு காலமாக கூடக்கூடிய நாடாளுமன்றங்கள் இந்த நாட்டில் ஒரு சமூகத்தை ஒடுக்குவதற்காக இந்த நாடாளுமன்றங்கள் எல்லாம் இன்றைக்கு கூட்டப்படுகிறது. நாடாளுமன்றங்கள் சட்டமன்றங்கள் எல்லாம் எதற்கு என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களை பாதுகாப்பதற்காகவும் இந்த நாட்டு மக்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்துவதற்காக எப்படியெல்லாம் அறிவை பயன்படுத்தி இந்த நாடு முன்னேற வேண்டும், தனிநபர் முன்னேற வேண்டும் என்ற சிந்தனைக்காக ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துவதற்காகத்தான் இந்த நாடாளுமன்றங்கள் சட்டமன்றங்கள் எல்லாம். ஆனால் 11 ஆண்டு காலம் நாடாளுமன்றம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், முஸ்லிம் சமூகத்தை ஒடுக்குவதற்காக மாத்திரம்தான் நாடாளுமன்றங்கள் இன்றைக்கு கூட்டப்பட்டிருக்கிறது.
அதே போன்று பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த மாநில அரசுகளை ஒடுக்குவதற்காகத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு நாடாளுமன்றங்களை கூட்டுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒடுக்க வேண்டும். RSS Bharatiya Janata கட்சியுடைய சிந்தனையை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களை ஒடுக்கி சிறையில் தள்ள வேண்டும் என்று இன்றைக்கு 11 ஆண்டு காலமாக இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த சட்டத்தை இன்றைக்கு ஏற்றிருக்கிறீர்கள். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வக்பு சட்டங்கள் மூலியமாக பல எதிர்ப்புகளை தெரிவித்தாலும், இல்லை இந்த சட்டத்தை இப்படி மாற்றி அமைச்சால் நல்லா இருக்கும் என்று சொன்னாலும் கூட எதையும் காதில் வாங்காமல் சட்டங்களை இன்றைக்கு ஏற்றிருக்கிறார்கள். முஸ்லிம் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். போராடுவதற்கு தயாராக வேண்டும் நீங்கள் எல்லாம். தமிழ்நாடு மாத்திரம் இன்றைக்கு ஒரு ஜனநாயக முறைப்படி போராட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. மேற்கு வங்காளத்தில் வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக போராடிய போது கலவரங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ முஸ்லிம்களுடைய உயிர்கள், 3 உயிர்கள் மேற்கு வங்காளத்தில் இன்றைக்கு வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக போராடிய போது உயிர்கள் இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் கேரள மாநிலத்தில் முஸ்லிம் சமூகம் போராடும் பொழுது கேரள மாநிலத்தில் பிரச்சனைகள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு வித்தியாசமான மாநிலம். தமிழ்நாடு ஒரு அமைதியான மாநிலம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒரு அழகான ஒரு சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்று ஆரம்ப காலத்திலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறோம். முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று திரண்டு போராடுகிறோம்.
ஏன் முஸ்லிம்கள் ஒன்று திரளுகிறார்கள் என்று நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். முஸ்லிம்கள் ஒன்று திரள போராடக்கூடிய போராட்டத்தில் நியாயம் இருக்குதா என்று நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். ஏதோ கும்பல் கூட்ட முடியும், கும்பலை கூட்டி மிரட்டுவதாக என்று யாரும் கருதிவிடக் கூடாது. அதைதான் RSS Bharatiya ஜனதாவும் அறுவடை பண்ண பார்க்கிறார்கள். பாத்தியா, முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று திரளுகிறார்கள் என்று உங்களை ஏமாற்ற நினைப்பார்கள். முஸ்லிம்கள் தேவையில்லாமல் ஒன்று திரளவில்லை. முஸ்லிம்கள் வேலை இல்லாமல் ஒன்று திரளவில்லை. முஸ்லிம்கள் எங்களுடைய உரிமைகளை கேட்டு நாங்கள் ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்த அந்த உரிமைகளை எவனும் எடுத்துவிடக் கூடாது என்று போராடுகிறோம். அந்த போராட்டத்துடைய முன் வடிவம்தான் இந்த போராட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் போராடும் பொழுது முஸ்லிம்கள் பேசுவதை கடந்து இந்துக்கள் இங்கே நமக்காக பேசுகிறார்கள். மதுரையில் திருச்செந்தூர், மதுரையில் கோயில் விவகாரம் வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், முஸ்லிம்கள் நீங்கள் திரளாதீர்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம். வெளியிலிருந்து ஆளை திரட்டி கொண்டு வந்து அவர்கள் போராடுகிறார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம். காலங்காலமாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் அறிகிறோம். நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்கள் நின்றார்கள். அதைதான் நாம் அனுப்பிய பல்வேறு மாநிலங்களில் முஸ்லிம் சமூகம் வாக்களித்து இந்தியா முழுவதும் அனுப்பப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வக்பு திருத்த சட்டம் கொண்டு வரும் பொழுது பல்வேறு நியாயமான கேள்விகளை சட்டத்தை இயற்றுபவர்களுக்கு முன்னால் நின்று அவர்கள் கேட்டார்கள் கேள்விகளாக. ஆனால் கேள்விகளுக்கும் விவாதங்களுக்கும் எந்த பதிலும் சொல்ல அறிவில்லாத, துப்பில்லாதவர்கள், எந்த விதமான அறிவும் ஆற்றலும் இல்லாதவர்கள், ஏதோ ஒரு வேலைக்காரன், ஏதோ ஒரு முதலாளி சொன்ன வேலையை நான் செய்கிறேன் என்ற துணியில் அந்த வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு அரசியல் கட்சி எல்லாரும் மாதிரி சராசரி அரசியல் கட்சி அல்ல என்பதை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சமூக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
பாரதிய ஜனதா கட்சி திமுகவுடைய அரசியல் கட்சி கொள்கையில் இல்லை. அதே போன்று அண்ணா திமுக அரசியல் போன்று இல்லை. அதே போன்று காங்கிரஸ் சித்தாந்தம் மாறி ஒரு அரசியல் கட்சி அல்ல. அது ஒரு மதவாத அரசியல் கட்சி. அதற்கு பின்பலமாக இருக்கக்கூடிய RSS என்ற ஒரு பயங்கரவாத இயக்கம் அந்த பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்கி அரசியல் கட்சியாக அவர்கள் அதிகாரத்தில் அமர்த்தி சட்ட ரீதியாக இன்றைக்கு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சமூகத்தை. பல்வேறு விதமான சட்டங்களை இயற்றினார்கள். முஸ்லிம் சமூகம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுடைய கொள்கை என்ன, இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டத்துடைய கொள்கை என்ன என்று சொன்னால், இந்த நாடு விடுதலை பெறும் பொழுது, இந்த நாட்டுடைய விடுதலைக்கு பிறகு சட்டங்கள் இயற்றும் பொழுது, ஒரு அழகான தேசம் இந்த இந்திய தேசம், ஒரு அற்புதமான தேசம் இந்த இந்திய தேசம், பல்வேறு மதங்களை உள்ளடக்கிய தேசம் இந்த தேசம், பல்வேறு ஜாதிகளை உள்ளடக்கிய தேசம் இந்த தேசம். இது போன்ற இந்த தேசத்தை போன்ற, இது போன்ற இந்த நாடு போன்ற உலகத்தில் இப்படி ஒரு உலக செட்டப்ல எந்த நாடும் இல்லை. ஏதோ ஒரு மதத்தை, ஏதோ ஒரு ஜாதியை சுமந்திருக்கும் எல்லா நாடுகளும். ஆனால் பல்வேறு மதங்களை கொண்ட நாடு என்பதை புரிந்து கொண்ட நம்மளுடைய முன்னவர்கள், அறிவாளிகள், முஸ்லிம்கள் எப்படி இந்த நாட்டில் ஒரு கொள்கையை ஏற்றிருக்கிறார்களோ அதற்கேற்ப சட்டங்களை இயற்றினார்கள். இந்துக்கள் எப்படி இந்த நாட்டில் அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, அவர்களுக்கேற்ப ஒரு சட்டங்களை இயற்றினார்கள். ஜெயினர்கள் எப்படி இந்த தேசத்தில் வாழ வேண்டும் என்று அவர்கள் மதத்தின் அடிப்படையில் ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அதே போன்று புத்தர்கள், சீக்கியர்கள் என்று பல்வேறு மதங்களுக்கு அடிப்படையில பல்வேறு சட்டங்களை இயற்றினார்கள். அந்த சட்டங்களை எல்லாம் உடைத்து ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் பேக்ரவுண்ட் பின்னாடி ஒளிந்து கொண்டு RSS என்ற ஒரு பயங்கரவாதம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை இன்றைக்கு சட்டமாக ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புரிந்து கொள்ள வேண்டும். 30 ஆண்டு காலம் பொது வாழ்வில் எல்லோரும் போராடி இருக்கிறோம். இன்றைக்கு முன்னாள் வக்ஃபு வாரிய சேர்மனாக இருந்த எங்களுடைய ஜனாப் ஹைதர் அலி சாஹிப் உட்கார்ந்திருக்கிறார்.
RSS என்ற பயங்கரவாத இயக்கம் 30 ஆண்டு காலத்துக்கு முன்னால் எப்படி இருந்தது, எப்படி செயல்படுகிறது என்று இந்த தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். முஸ்லிம் சமூகத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். முஸ்லிம்களே, நீங்கள் திரளுங்கள், உங்களுக்கு எதிராக ஆபத்தும் சூழல்களும் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அதனாலதான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த சமூகத்தில் திரண்டோம், போராடினோம், புரிந்து கொண்டோம், இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் சமூகம், நீ புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாமிய மார்க்கம் என்பது உள்ளுக்குள்ள தொழுது கொண்டு இஸ்லாமிய கொள்கையை பின்பற்றிக் கொண்டு வீட்டுக்குள்ளே வாழ்வதற்காக அனுப்பப்பட்ட மார்க்கம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை எதிர்க்கவில்லை, உங்களை அவர்கள் எதிர்க்கவில்லை, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கொள்கைகளை அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கொள்கை என்பது அவர்களுக்கு பயத்தையும் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால் இந்த சமூகம் 800 ஆண்டு காலத்தை இந்தியாவை கட்டமைத்து ஒருங்கிணைத்து ஆண்ட சமூகம் இந்த சமூகம். பயப்படுகிறார்கள். நேராக அவர்கள் சண்டைக்கு வரமாட்டார்கள். நேராக நேருக்கு நேராக சண்டை போடுவதற்கு அவர்களுக்கு தைரியம் இல்லை. அவர்கள் ஒரு கோழைகள். அவர்கள் ஒரு பின்னாடி புறமுதுகுக்கு முன்னாடி, போலீசுக்கு முன்னாடி, ராணுவத்துக்கு பின்னாடி, அதிகாரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து வேலை செய்யக்கூடிய முனாஃபிக்குகள் அவர்கள், துரோகிகள் அவர்கள், நயவஞ்சகர்கள் அவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 100 ஆண்டு காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த பயங்கரவாத RSS என்ற இயக்கத்திற்கு எந்த விதமான அடையாளங்களும் இல்லை இந்த தேசத்தில். ஆனால் 1000 கோடி ரூபாய்க்கு மிகப்பெரிய டெல்லி தலைநகரத்தில் தலைமையகம் அவன் கட்டுகிறான். இந்திய தேசம் எப்படி இருக்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்கிறான். இந்த நாட்டில் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அதே போன்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், இந்த போராட்டம் ஸ்லோவாக மெதுவாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் என்னமெல்லாம் சொல்லுவோமோ அதையெல்லாம் நீங்கள் செய்ததின் காரணமாகத்தான் இந்த போராட்டம் அமைதியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்திருக்கிறோம், அவர்களும் புரிந்திருக்கிறார்கள். நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் சொல்லுவோம். ஆனால் நாங்கள் சொல்லுவதற்கு முன்னால் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். நாடாளுமன்றத்தில் நீங்கள் எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுவோம்.
ஆனால் எங்களுக்கு முன்னாலேயே நீங்கள் அதற்கு எதிராக வாக்களித்திருக்கிறீர்கள். அதையும் மீறி அசூர பலத்தோடு அவர்கள் இல்லை. முலாயம் சிங் யாதவ், அதே போன்று பீகாருடைய முதலமைச்சர், அதே போன்று ஆந்திராவுடைய முதலமைச்சருடைய ஆதரவோடு அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார்கள்? அந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்துக்கொண்டு போயிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். உச்சநீதிமன்றம் நம்பிக்கையோடு இருப்போம். நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் இந்த நாட்டுடைய சட்டங்களை மதித்து நிற்கிறோம், நிற்போம் என்பதை புரிந்து கொண்டு போராடுவதற்கு தயாராக வேண்டும். பெண்களே, நீங்களும் போராடுவதற்காக தயாராக வேண்டும். இந்த நாட்டில் உரிமைகளை இழந்து அடிமைகளாக வாழ்வதற்காக நாம் படைக்கப்படவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சாதாரண ஆள் இல்ல. ஒரு சாதாரண ஒரு எம்பி ஆகவோ மந்திரியாகவோ பெரிய பெரிய அதிகாரத்தில் இந்த சமூகம் இல்லை. அதில் எல்லோரும் வஞ்சகம் செய்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த அதிகாரம் இல்லாமல் தான் முஸ்லிம் சமூகம் வென்றிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் இந்த நாட்டில் பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில் இருந்தான், பிடித்திருந்தான், சர்வாதிகாரியாக இருந்தான். முஸ்லிம்கள் இதே மாதிரிதான் ஒண்ணுமில்லாமல் வாழ்ந்தோம். நம்ம நேரத்தில் எந்த அதிகாரமும் அன்னைக்கு இல்ல, எந்த துப்பாக்கியும் அல்ல, இல்லை. ஆனால் பிரிட்டிஷ்காரனுக்கு அடிமையாக இருக்க மாட்டோம் என்று உரத்த குரலில் பேசிய சமூகம் முஸ்லிம் சமூகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் காந்தி எல்லாம் முஸ்லிம் சமூகத்தையே சார்ந்திருந்தார் என்று சொன்னால் என்ன காரணம்? முஸ்லிம்கள் எப்படியாப்பட்ட போராட்டக்காரர்கள். இந்த உயிரா போகட்டும், போகட்டும் இந்த உயிர். எதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம்? இந்த உலகத்தில் கட்டி ஆண்டு வாழ்வதற்காக படைக்கப்பட்ட சமூகமா இந்த சமூகம்? இல்லை. மறுமை என்று மீண்டும் ஒரு உலகம் இருக்கிறது. இந்த உலகம் ஒரு அற்பமான உலகம், ஒரு குறுகிய கால உலகம். இதற்கு முன்னால் லட்சக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, கோடிக்கணக்கான எல்லோரும் வாழ்ந்தான். அவன்லாம் எங்க இருக்கிறான் என்ற கேள்வி இருக்கிறது. சர்வாதிகாரியாக வாழ்ந்தவன் எல்லோரும் இந்த பூமிக்கு கீழே போயிட்டான். அமித்ஷாவும் மோடியும் இந்த உலகத்தில் மரணத்தை அவர்களும் சுவைப்பார்கள் என்பதில் எவருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நம்பிக்கை உடையவர்கள் முஸ்லிம் சமூகம். அதனால தான் உயிரா எடுத்துக்க, சொத்தா எடுத்துக்க, என்று போராடி பிரிட்டிஷ்காரனை விரட்டி இந்த நாட்டை சுதந்திரத்திற்காக, சுதந்திர காற்றை வீசுவதற்காக லட்சக்கணக்கான உயிர்களை, உடைமைகளை, பொருளாதாரங்களை அள்ளி கொடுத்த சமூகம் இந்த சமூகம். நீங்க கூட இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறீர்கள், ஜாலியாக இருக்கிறீர்கள், என்ன செய்திட முடியும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள். ஆனால் இதே இடம் பிரச்சனை. இன்றைக்கு போராடுகிறமே இடம், இதே இடம்தான் பாலஸ்தீனத்திலையும் முஸ்லிம்கள் போராடுகிறார்கள். எப்படியாப்பட்ட போராட்டம், எவ்வளவு கடுமையான போராட்டம்! பள்ளிவாசல் அவர்களுக்கு இல்லை, ரோட்ல தொழுகிறார்கள். அவர்களுக்கு பள்ளிக்கூடம் இல்ல, ரோட்ல படிக்கிறார்கள். அவர்களுக்கு வீடு இல்ல, ரோட்ல தூங்குகிறார்கள். ஆனால் 100 ஆண்டு காலமாக சர்வ அதிகாரத்தை கையில வச்சிருக்கக்கூடிய இஸ்ரேல், உலக அளவிலான அதிபயங்கரமான ராணுவங்களை வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேல், உலக பயங்கர அதிக பயங்கரமான மொசாத் என்று உளவு பிரிவு வச்சிருக்க இஸ்ரேல் 100 ஆண்டு காலமாக அடிச்சிருக்கான், அடிக்கிறான். கையில் இருக்கிற குழந்தைகள் சுக்குநூறாக சிதறுகிறது. ஆனால் மண்டியிடாமல், அந்த நாட்டோடைய அந்த அதிகாரத்தில் மண்டியிடாமல் 100 ஆண்டு காலமாக எவ்வளவு பேரை வேணாலும் நீ கொல்லுடா, எவ்வளவு குழந்தைகளை வேணாலும் கொல்லு, ஆனால் பாலஸ்தீனங்கிற மண்ணுக்குள்ள நீ வரவே முடியாது என்று அல்லாஹ்விற்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த சமூகத்தை முன் உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் போராடுவதற்காக தயாராக வேண்டும், அர்ப்பணிப்பதற்காக தயாராக வேண்டும். பாரதிய ஜனதாவும் RSS-உம் மண்டியிட்டு ஓடக்கூடிய காலம் மிக விரைவில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, நீங்கள் எல்லாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். தானாக இந்த உயிர் என்னை விட்டு போயிடக்கூடாது இறைவா, நீ படைத்த உயிர் சாதாரணமாக போயிடக்கூடாது, உயிர் சாதாரணமாக நோயால் போயிடக்கூடாது, இவர்கள் வைத்திருக்கக்கூடிய துப்பாக்கியால் சுடப்பட்டு எங்களுடைய உயிர்கள் போக வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை நீங்கள் செய்ய வேண்டும். எவர்கள் அதிகாரத்தை வைத்து அடக்க வேண்டும் என்று நினைப்பார்களோ அவர்களுக்கு எதிராக இந்த சமூகம் நிமிர்ந்து தைரியமாக நின்று போராடுங்கள், போராடுங்கள், போராடுங்கள். பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். அல்லாஹ்விற்காக வாழுவோம், இறைவனுக்காக சாகுவோம், எங்களுடைய உரிமைகளை ஒருபோதும் விடமாட்டோம் என்ற இந்த குரல் அதிகார வர்க்கத்தை கேட்கும். இந்த நேரம் அல்லாஹ் அங்கீகரிக்கப்படக்கூடிய துவாவாக இது அமையும். நிச்சயமாக வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
நாரே தக்பீர்.